கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக. நேற்றும் இன்றும் என்றும் மாறாத அன்பு தெய்வமே, உம்மை போற்றுகிறோம், உம்மை துதிக்கிறோம். நீர் செய்து வருகிற எல்லா நன்மைகளுக்கு நன்றி கூறுகிறோம். ஆண்டவரே, இன்றைய நாளினுடைய இறை வார்த்தை எங்களை புதிய உடன்படிக்கைக்குள் இணைய அழைப்பு தருகிறது. புதிய உடன்படிக்கையாகிய உம்முடைய இரத்தத்தில் பங்கு பெறுகிற பாக்கியத்தை ஆண்டவரே ஒவ்வொரு திருப்பலியின் போதும் எங்களுக்கு நீர் தருகின்றீர். அப்பா, இந்த திருப்பலியில் முழு மன நிறைவோடு நாங்கள் பங்கேற்கிறோமா? இந்த திருப்பலியின் உன்னதத்தை, புனிதத்தை, மகத்துவத்தை, மேன்மையை உணர்ந்திருக்கிறோமா? இந்த திருப்பலி எங்களுக்கு எப்படி வாழ்வு கொடுக்கிறது, நிலை வாழ்வை தருகிறது என்பதை எங்கள் அன்றாட வாழ்க்கையில் சிந்தித்து வாழ்கிறோமா? இதோ இன்றைய நாளினுடைய இறை வார்த்தைகள் இவற்றிற்கான முழுமையான விளக்கத்தையும் நிறைவையும் தருகிறது. இயேசுவே, இந்த நாளையும் இந்த நாளின் செயல்களையும் சந்திக்கிற மனிதர்களையும் உம் திருப்பாதம் ஒப்பு கொடுக்கிறோம். எவ்வித ஆபத்தும் தீங்குமின்றி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும். உமக்கே புகழும் மாட்சியும் மகிமையும் ஆராதனையும் என்றென்றும் உரியதாகுக. ஆமென்.